பழுத்த இனிப்பான மாம்பழமாக இருந்தால் பெஸ்ட்டு. இப்போ இதை நல்லா தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலை சீவ போகிறாங்க, அதுக்குள்ளே நான் வேறு பொருள்லாம் எடுத்துக்கிறேன். இப்போ நான் 4 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு மாம்பழம் ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா ஜீனிக்கு பதிலாக கல்கண்டு சேர்த்துங்க. அடுத்து பாதாம் பிசினை ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து சப்ஜா விதை ஊற வச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பவே குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அடிக்கடி இதை சேர்த்துக்கங்க. நீங்கள் வெளியில் போகிறப்ப இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணி பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். அதை ஒரு நாள் ஃபுல்லாக குடிங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வெயிலுக்கு அவசியம் இதை சேர்த்துங்க, இதையும் பாதாம் பிசினையும். இப்போது இருக்கட்டும். மாம்பழத்தை கட் பண்ணியாச்சு. மாம்பழத்தை தோலை சீவிட்டு நல்லா கட் பண்ணியிருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா பழுத்து கனிஞ்சிருக்கு, நல்லா இனிப்பாக இருக்குது. இனிப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கல்கண்டுலாம் தேவையில்லை. இப்போ சேர்த்தாச்சு. நான் இது கூடவே 4 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். இருக்கட்டும். இப்போ நம்ம இது கூட நல்ல சில்லுன்னு பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 200 பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், இதுக்காகவே நான் ஐஸ் கட்டியெலாம் சேர்க்கலை. பாலையே வந்து ஃப்ரிட்ஜில் காய்ச்சி ஆற வச்சுருக்கனால இது எனக்கு சில்லுன்னு இருக்குது. இதுவே எனக்கு போதுமானது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வரலாம். வேணுங்கிறவங்க கல்கண்டு போடுங்க. சீனிக்கு பதில் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி டைமண்ட் கல்கண்டு பயன்படுத்துங்க, இது பெஸ்ட்டு.
இப்போ பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் வேணும்னா விருப்பப்பட்டால் பசங்களுக்கு நல்லா இது மாதிரி கலர்ஃபுல்லாக கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதெல்லாம் லைட்டாக கட் பண்ணி வச்சுங்க. கருப்பு திராட்சை விதையோடு இருக்கும்ல, அந்த திராட்சையை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இது கூடவே ஒரு 2 பிஸ்தாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. உங்களுக்கு இப்படியே நீங்கள் டப்பாவில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஐஸ் நல்லா இந்த மாதிரி கூட சாப்பிட்லாம் நீங்கள். இங்கே பாருங்கள், இது ஏற்கனவே வச்சுருக்கேன், எப்படி நல்லா ஐஸாக இருக்குன்னு. இது ஏற்கனவே நான் ஃப்ரிட்ஜில் வச்சது. எந்த அளவுக்கு ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா திக்காக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா மாம்பழம் கிடைக்கும்போது அதை நல்லா வெட்டி இந்த மாதிரி அரைச்சி ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். வேணுங்கும்போது கொஞ்சம் பால் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இப்போ தான் குடிக்க போகிறோன்னா நம்ம ஐஸ்கிரீம் மாதிரியும் சாப்பிட்லாம், இல்லைன்னா பால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு விதமாகவுமே செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கப் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கிட்ட சப்ஜா விதை, இது பேர் வந்து சப்ஜா விதை, இது சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே பாதாம் பிசின் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட லைட்டாக நட்ஸை சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிறோம் இது மேலே திரும்ப கொஞ்சம் சப்ஜா விதையை சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் நட்ஸு கூடவே கலருக்காக இந்த மாதிரி பசங்களுக்கு நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசையாக அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் கூட வேணாம்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு டைப்பு. அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் இதில் பாலை ஊற்றி, இது திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான்.
இதில் கொஞ்சம் சப்ஜா விதை, இப்போது இது மேலே லைட்டாக இதில் பாருங்கள், நாம் இனிப்புக்கு பதில் பேரிச்சம்பழம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இது வந்து லிக்விடாக இருக்குது, இது வந்து திக்காக ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. இது ரெண்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. இது பார்க்க மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி டப்பாவில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சும் நீங்கள் ஐஸ்கிரீம் மாதிரி சாப்பிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. வாவ்!